ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله. وقال أيضا: ومن شر حاسد إذا حسد. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹு தாலா உலகத்திலே மனிதனுக்கு நிறைய குணங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். எந்த குணங்களை பேணுவதன் மூலமாக அல்லாஹ் நன்மையை தருகின்றானோ அந்த குணங்களை பேணி, எந்த குணங்களை விடுவதன் மூலமாக தீமைகள், எந்த குணங்களை நாம் மேற்கொள்வதன் மூலமாக தீமைகள் ஏற்படுமோ அந்த குணங்களை விட்டும் விட்டு வாழக்கூடிய, விலகி வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அல்லாஹ் திருமறையிலே எந்த இடத்திலேயும் விரோதியை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பை தேடச் சொல்லவில்லை. ஆனால் அல்லாஹ் சொல்கின்றான், பொறாமைக்காரனுடைய பொறாமையை விட்டும் நான் பாதுகாப்பை தேடுகின்றேன் என்பதாக திருமறையிலே அல்லாஹ் தேடச் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, பாதுகாவல் தேடச் சொல்லக்கூடிய செய்தி என்பது பொறாமைக்காரனுடைய பொறாமையான எண்ணங்கள் என்பதை அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள், மூன்று குணங்கள் இருக்கிறது. இந்த மூன்று குணங்கள் உலகத்தினுடைய மிகப்பெரிய பாவங்கள் உருவாவதற்கு அடிப்படை காரணமாக அமைந்திருக்கின்றது என்பதை சொல்லித் தந்துவிட்டு சொல்வார்கள். முதலாவதாக பெருமை. பெருமை பேசியதன் காரணத்தினால்தான் மலக்குமார்களுக்கெல்லாம் உஸ்தாதாக இருந்த அந்த இப்லீஸ் அல்லாஹ்வினால் தூக்கி எறியப்பட்ட வரலாறை அல்லாஹ் திருமறையிலே சொல்லித் தருவான். இரண்டாவதாக மறுமையிலே நடந்த மிகப்பெரிய ஒரு பாவம், முதல் பாவம் என்பதாக எடுத்துக்கொண்டோம் என்றால் அதனுடைய எண்ணம் பொறாமையினால் ஏற்பட்டது என்பதை சொல்லித் தருவார்கள். ஷைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மீது பொறாமைப்பட்டதன் காரணத்தினால் நீங்கள் இந்த கனியின் பக்கமாக, இந்த மரத்தின் பக்கமாக சென்று அந்த கனிகளை நீங்கள் சாப்பிட்டு விட்டால் நீங்கள் சொர்க்கத்திலே நிரந்தரமாக தங்குவீர்கள், அல்லது நீங்களும் உங்களுடைய துணைவியும் மலக்குமாக மாறி மலக்காக மாறிவிடுவீர்கள் என்பதாக ஷைத்தான் பொறாமையினுடைய குணத்தினால் சொன்ன அந்த சொல்லை ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் நம்புகின்றார்கள். அந்த நேரத்திலே பேராசையின் காரணத்தினால் நாம் சொர்க்கத்திலேயே தங்கிவிடலாம் என்ற பேராசையின் காரணத்தினால், அல்லது மலக்காக மாறிவிடலாம் என்ற பேராசையின் காரணத்தினால் அல்லாஹ் நெருங்கக்கூடாது என்பதாக சொன்ன அந்த கனியின் பக்கமாக, அந்த மரத்தின் பக்கமாக நெருங்கிய நேரத்தில் தான் அல்லாஹ் தாலா இந்த பூ உலகத்திற்கு அனுப்புவதற்கு காரணமாக அந்த செயல் அமைந்திருந்தது என்பதை திருமறையின் மூலமாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். எனவேதான் பொறாமை என்பது ஆக மிகப்பெரிய ஒரு பாவத்திற்குரிய செயலாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இரண்டு மக்களிலே முதல் முதலாக உலகத்திலே கொலை நடந்தது. கொலை நடந்த முதல் பாவம் என்பதாக எடுத்துக்கொண்டோம் என்றால் பொறாமையின் காரணத்தினால் ஏற்பட்ட விளைவு என்பதையே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரக்கூடிய செய்தியாக பார்க்கின்றோம். சொர்க்கத்திலே முதல் முதலாக நடந்த ஒரு பாவம் பொறாமை. அது ஷைத்தான் மூலமாக ஏற்பட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வெளியேறுவதற்கு காரணமாக அமைந்தது பொறாமை. இந்த உலகத்திலே முதல் முதலாக நடந்த ஒரு பாவம் என்பது பொறாமை என்பதை முஹத்திதீன்கள் நமக்கெல்லாம் சொல்லித் தருவார்கள். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருவார்கள், ஒரே இரண்டு பெண்களுடைய விஷயத்திலே இரண்டு ஆண்கள் ஒரு கருத்தை கொள்ளுகின்றார்கள். ஒரு பெண்ணை யார் விரும்புவது, யார் திருமணம் முடிப்பது என்பதாக வரக்கூடிய பிரச்சனையினுடைய சமயத்தில் தான் பொறாமை மேலோங்குகின்றது. இந்த பெண்ணை நான் தான் மணமுடிப்பேன் என்பதாக ஹாபியில் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஹாபியில் சொல்கின்றார், அவர்தான் மூத்தவர். அவர் சொல்கின்றார், இந்த பெண்ணை மணமுடிப்பதற்கான முழு தகுதியும் அதிகாரமும் எனக்கே அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். மார்க்க சட்ட பிரகாரம் பார்த்தோம் என்றால் இந்த பெண்ணை மணமுடிப்பதற்கான சட்டம் எனக்கே இருக்கிறது என்பதாக ஹாபியில் வாதிடுகின்றார். இருவருக்கு மத்தியிலே இந்த வாதம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. குர்பானியை வைக்கின்றார்கள். அல்லாஹு தாலா ஹாபியினுடைய குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். அப்படி குர்பானியை ஏற்றுக்கொண்டதற்கு பின்பாக கூட ஹாபியில் சொல்கின்றார், இளையவர் சொல்கின்றார், இல்லை இல்லை, அந்த பெண்ணை திருமணம் முடிப்பதற்கு நான் தான் தகுதியானவன், நீ ஏதோ சூழ்ச்சி செய்து விட்டீர் என்பதாக விதண்டாவாதமான பேச்சுக்களை எல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார். கடைசியிலே அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, உன்னை நான் கொன்று விடுவேன் என்பதாக எச்சரிக்கும் நேரத்திலே ஹாபியில் மூத்தவர் பொறுமையோடு சொல்கின்றார், லயும் பசத்த இலையை எதக்க லி தக்குத்துலனி மா அன பிபாசித்தின் எதியை இலைக்க லிஅக்துலக், என்னை கொல்வதற்காக நீ கையை நீட்டினாலும் சரி, நான் என்னுடைய கையை நீட்ட மாட்டேன், நான் பொறுமையோடு இருப்பேன் என்பதாக மூத்தவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். சொல்லும் நிலையிலேயே காபியில் ஹாபீலை கொலை செய்து விடுகின்றார். இந்த கொலையினுடைய அடிப்படை காரணமாக முதன் முதலாக பூமியிலே நடந்த மிகப்பெரிய பாவம் என்பது பொறாமையினால் ஏற்பட்ட வரலாறு என்பதை திருமறையினுடைய ஞானவான்கள் சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஹதீஸிலே சொல்லித் தருவார்கள், லைஸ மின்னி து ஹஸதின், யார் உலகத்திலே பொறாமையோடு வாழுகின்றார்களோ அந்த மனிதன் என்னை சார்ந்தவன் கிடையாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். திருமறை சொல்லித் தரும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் தஆலா எல்லா குணங்களையும் வைத்திருப்பான். ஆசை இருக்கும், பெருமை இருக்கும், பேராசை இருக்கும், பொறாமை இருக்கும். எல்லா மனிதனுக்கும் உள்ள ஒரு குணம் எல்லோருக்கும் இருக்கக்கூடியதுதான், அதிலே விதிவிலக்கு கிடையாது. ஆனால் இந்த பொறாமை என்று சொல்லக்கூடிய இந்த குணம் யாருக்கு சொந்தம் தெரியுமா? யார் யூதர்களாக வாழுகின்றார்களோ அந்த யூதர்களுக்கே சொந்தமான ஒரு குணம் என்பதை திருமறையின் மூலமாக அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய வரலாற்று நிகழ்வை பார்க்கின்றோம். அல்லாஹ் சொல்வான், அம் யஹ்சுதூன அன்னாஸ அலாமா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபضலிஹி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நபியாக அனுப்பப்படுகின்றார்கள். அப்படி நபியாக அனுப்பப்படக்கூடிய அந்த நேரத்திலே யூதர்கள் நன்கு கற்றறிந்தவர்கள், ஆலிம்களாக இருந்தார்கள், மார்க்க விஷயங்களை நன்கு விளங்கியிருந்தார்கள், தெளிவாக தெரிந்திருந்தார்கள். அந்த யூத சமுதாயத்தை சார்ந்த மார்க்க அறிஞர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட அந்த நேரத்திலே பொறாமையுடைய உச்சகட்டத்தினால் அவர்கள் செய்த இழி செயல் என்ன தெரியுமா? ஈமான் கொள்ளாமல் சென்று விட்டார்கள். ஈமான் இல்லாத நிலைக்கு அல்லாஹ் தள்ளிவிட்டார் என்பதை திருமறை சொல்லக்கூடிய வரலாறை பார்க்கின்றோம். அந்த வரலாறிலே அல்லாஹ் சொல்வான், அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்வான், அம் யஹ்சுதூன அன்னாஸ அலாமா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபضலிஹி. உங்களிலே சிலரை விட அல்லாஹ் சிறப்பித்து விட்டால், சிலரை சிறப்பித்து விட்டால், அவருடைய அருள்கொடையின் காரணத்தினால் உயர்த்தி விட்டால் உங்களுக்கு ஏன் பொறாமை வருகின்றது என்பதாக அந்த யூதர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கக்கூடிய அந்த வசனத்தை பார்க்கின்றோம். எனவே மூமினாக பிறந்தவர்கள் பொறாமை வருவது மனித குணத்திலே கட்டுப்பட்டதாக இருந்தாலும் கூட நாம் மூமினாக இருக்கின்றோம், இந்த குணம் நம்மிடத்திலே வரக்கூடாது என்பதாக நாம் அறுத்தெறிய வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். பொறாமை இருப்பதன் காரணத்தினால் என்னென்னவெல்லாம் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருவார்கள். யார் பொறாமை கொள்கின்றாரோ அந்த மனிதர் என்னை சார்ந்தவர் கிடையாது, மூமின் கிடையாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தெல்ல தெளிவாகவே சொல்லித் தருகின்றார்கள். இரண்டாவதாக, ஒரு மனிதன் நிறைய அமல்களை செய்கின்றார், ஆனால் பொறாமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவர் அழகாக இருக்கின்றாரே, அவருக்கு அழகான சாலியான குழந்தைகளை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றானே, அவருக்கு கல்வி ஞானங்களை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றானே, அவருக்கு பொருளாதாரங்களை சொத்துக்களை அல்லாஹ் வழங்கியிருக்கானே, அவருக்கு பதவிகளை கொடுத்திருக்கின்றானே என்பதை பார்த்து ஒவ்வொரு ரீதியிலே யார் பொறாமைப்படுகின்றார்களோ பொறாமையுடைய இலக்கத்தை மார்க்கம் சொல்லித்தரும். பொறாமை என்றால் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த உயர்வு நமக்கு கிடைக்க வேண்டும், அவருக்கு இல்லாமல் ஆக வேண்டும். அழகாக இருக்கக்கூடிய ஒருவருடைய அழகு பறிபோய் நமக்கு அழகு வர வேண்டும். கல்வி உள்ளவருடைய கல்வி பறிபோக வேண்டும், நமக்கு கல்வி கிடைக்க வேண்டும். பொருளாதாரம் பெற்றவருடைய பொருளாதாரம் பொருளாதாரம் அவரை விட்டும் நீங்க வேண்டும், நமக்கு பொருளாதாரம் கிடைக்க வேண்டும். யாருக்கு அல்லாஹ் உயர்வை தருகின்றானோ அந்த உயர்வை பெற்றவர் உயர்வை விட்டும் நீங்க வேண்டும், அந்த உயர்வு நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதாக யார் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்களோ இந்த எண்ணம் தான் பொறாமை என்பதை மார்க்கம் தெள்ளத் தெளிவாக இலக்கணமாக வகுத்து தந்த அந்த செய்திகளை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்வார்கள், யார் பொறாமை கொள்கின்றாரோ அவர் என்னை சார்ந்தவர் கிடையாது. இரண்டாவதாக சொல்லித் தருவார்கள், யார் பொறாமைப்படுகின்றார்களோ அவருடைய எல்லா நன்மைகளையும் அல்லாஹ் எரித்து விடுகின்றான், கரித்து விடுகின்றான். எப்படி ஒரு விறகை நெருப்பு கரித்து விடுகின்றதோ, எரித்து விடுகின்றதோ, அதே போன்று இவர் செய்த எல்லா நன்மைகளையும் அல்லாஹ் எரித்து விடுகின்றான், ஒன்றுமில்லாமல் அல்லாஹ் ஆக்கி விடுகின்றான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித்தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். அஸ்மகை என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய மாமேதை அவர்கள் உலகத்திலே ஒரு கிராமவாசியை சந்திக்கின்றார்கள். அவருக்கு வயது நூத்தி இருபது வயது. அந்த நூத்தி இருபது வயதை கடந்த அந்த பெரியவரை அந்த அஸ்மகை என்று சொல்லக்கூடிய இந்த பெரியார் மார்க்க மாமேதை சந்திக்கின்றார்கள். சந்தித்து கேட்கின்றார்கள், கிராமவாசி அவர்களே, நீங்கள் நூத்தி இருபது ஆண்டுகளாக உலகத்திலே வாழுகின்றீர்களே, அப்படி வாழ்வதற்கான காரணம் என்ன, அதற்கான அடிப்படை தத்துவம் என்ன என்பதாக கேட்கும் நேரத்திலே அந்த பெரியவர் சொல்கின்றார், அந்த கிராமவாசி சொல்கின்றார், நான் வாழும் வாழ்க்கையிலே யாரை பற்றியும் எந்த நேரத்திலேயும் பொறாமைப்பட்டதே கிடையாது. காரணம், அல்லாஹ் வழங்கிய நியமத்துகளில் அவனுடைய அரசாட்சியில் நான் குறுக்கிடுவதற்கு எனக்கு என்ன தகுதி இருக்கின்றது? அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். அழகை கொடுத்தவன் அல்லாஹ், கல்வியை கொடுத்தவன் அல்லாஹ், பொருளாதாரத்தை கொடுத்தவன் அல்லாஹ், மனிதனுக்கு உயர்வை கொடுத்தது அல்லாஹ். அல்லாஹ் கொடுத்த அந்த நியமத்துகளிலே நான் குறுக்கே சென்று கேள்வி கேட்பதற்கு எனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? என்னை படைத்த ரப்புல் ஆலமீன் வழங்கியிருக்கின்றான் என்ற கண்ணோட்டத்தோடு உலகத்திலே யாரையும் எந்த நேரத்திலேயும் பொறாமையான பார்வையோடு நான் பார்த்ததே கிடையாது. எனவேதான் அல்லாஹ் என்னை பாக்கியாக வைத்திருக்கின்றான், உலகத்திலே அழியாமல் இன்று வரை ஹயாத்தோடு வைத்திருக்கின்றான் என்றால் உலகத்திலே பிறரை பற்றி பொறாமைப்படாமல் இருந்ததன் காரணத்தினால் இவ்வளவு காலமாக நான் நீண்ட ஆயுளோடு வாழுகின்றேன் என்பதாக சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். யார் பொறாமைப்படுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா பொசுங்கி போவதன் காரணத்தினால் ஆயுளையும் அல்லாஹு தாலா பொசுங்க வைத்து விடுகின்றான். குறுகிய காலத்திலேயே அவர்கள் உலகை பிரிந்து விடுகின்றார்கள், ஆயுள் குறைவானவர்களாக வாழுகின்றார்கள் என்பதை திருமறை சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். பொறாமை என்பது பொறாமைப்படக்கூடிய மனிதனை மட்டுமல்ல, யார் மீது பொறாமை படுக படப்படுகின்றதோ அவர் மீதும் அந்த பாதிப்பு ஏற்படும் என்பதை திருமறை சொல்லித் தருகின்றது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தருவார்கள், ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பை தேட வேண்டும். யா அல்லாஹ், யார் என் மீது பொறாமைப்படுகின்றார்களோ அந்த பொறாமைப்படக்கூடிய அவருடைய பொறாமையை விட்டும் நான் பாதுகாப்பை தேடுகின்றேன் என்பதாக இறைமறை பாதுகாப்பு தேடச் சொன்ன வசனத்தை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தருவார்கள், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ். இந்த இரண்டு சூறாக்களையும் யார் அதிகமாக ஓதிக்கொண்டே வருகின்றார்களோ அவர்களுக்கு பொறாமைக்காரருடைய கெட்ட பார்வைகளை விட்டும் கெட்ட சிந்தனை விட்டும் அல்லாஹ் தடுத்து விடுகின்றான், பாதுகாப்பை தருகின்றான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம். வரலாற்றிலே முஅத்தஸிம் பில்லா என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய மார்க்க மேதை மார்க்க மாமேதை இருந்தார்கள். அவருடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு நிகழ்வை கிதாபுகளிலே பதிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். அந்த முஅத்தஸிம் பில்லா என்பவர் அந்த நாட்டை சார்ந்த மன்னரிடத்திலே மிகப்பெரிய நெருக்கத்தை பெற்றிருந்தார். எந்த அளவுக்கு நெருக்கம் என்றால், அவர் எப்போதெல்லாம் வருகின்றாரோ மன்னரை சந்திப்பதற்காக முன்னாடியே அனுமதி பெறுவதே கிடையாது. வருவார், நேரடியாக செல்வார், மன்னரை சந்திப்பார், நீண்ட நேரம் பேசிவிட்டு வெளியேறி விடுவார். இது அவருடைய வளமையாக இருக்கின்றது. இந்த நேரத்திலே அரசவையிலே இருந்த ஒரு மந்திரிக்கு மிகப்பெரிய பொறாமை ஏற்பட்டு வருகிறது. இந்த முஅத்தஸிம் பில்லா அரண்மனைக்கு வருகின்றார். நம்முடைய அனுமதி இல்லாமல் நேரடியாக அரசரை சந்திக்கின்றார். நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருக்கின்றார். நாம் மந்திரியாக இருப்பதற்கு என்ன தகுதி இருக்கின்றது? நம்மை விட்டுவிட்டு அவர் நேரடியாக செல்கின்றார் என்றால் நாம் இருந்து என்ன பிரயோஜனம் என்பதாக பொறாமைப்படுகின்றார். ஒரு நாள் மன்னரிடத்திலே நேரடியாக சென்று ஒரு செய்தியை சொல்கின்றார். மன்னர் அவர்களே, இந்த முஅத்தஸிம் பில்லா இருக்கின்றாரே, அவர் எப்போதெல்லாம் தங்களை சந்திப்பதற்காக வருகின்றாரோ வரும் நேரத்திலே வாயையும் மூக்கையும் மூடியவராக உங்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கின்றார். காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் பேசக்கூடிய நேரத்திலே உங்களுடைய வாயிலிருந்து துர்வாடை வருகின்றது. அந்த துர்வாடையை தடுப்பதற்காக தன்னுடைய வாயையும் மூக்கையும் பொத்திக்கொண்டு உங்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கின்றார் என்பதாக ஒரு செய்தியை சொல்லிவிடுகின்றார். நீங்கள் வேண்டுமானால் இனி வரக்கூடிய தினங்களிலே அவரை வரும் நேரத்திலே சோதித்து பாருங்கள் என்பதாக சொல்ல, மன்னர் இதுவரை அப்படி பார்த்ததில்லையே என்பதாக சொல்ல, இனிமேல் பாருங்கள் உண்மை தெரியும் என்பதாக பத்த வைத்துவிட்டு அவர் சென்று வருகின்றார். முஅத்தஸிம் பில்லா எப்போதும் போல வளமையாக அரசவைக்கு வருவதற்காக காத்து கொண்டிருக்கும் வேளையிலே அந்த மந்திரி முஅத்தஸிம் பில்லாவை பார்க்கின்றார். பார்த்து சொல்கின்றார், நாளைய தினத்திலே என்னுடைய வீட்டிலே குறிப்பிட்ட சில மனிதர்களுக்கு விருந்து ஏற்பாடு செய்திருக்கின்றேன், அந்த விருந்திலே தாங்களும் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும் என்பதாக விருந்துக்கு அழைப்பை கொடுக்கின்றார். இந்த ஸ்ரீதேவி அதை நம்பியவராக விருந்துக்கு செல்கின்றார். அந்த விருந்திலே அதிகப்படியான முறையிலே வெள்ளை பூடு போன்ற நாற்றம் அடிக்கக்கூடிய சில பொருட்களை அதிலே கலக்கப்பட்டிருக்கின்றது, அதிகப்படியாக கலந்திருக்கின்றார். அந்த உணவை முஅத்தஸிம் பில்லா சாப்பிடுகின்றார். சாப்பிட்டவர் கடைசியாக மன்னரை சந்திப்பதற்காக அவசரமாக வரும் நேரத்திலே அந்த மந்திரி சொல்கின்றார், முஅத்தஸிம் பில்லா அவர்களே, நீங்கள் மன்னரை சந்திக்க செல்கின்றீர்கள், மன்னருக்கு பூண்டு வாடையெல்லாம் பிடிக்காது, எனவே இந்த வாடை அவருக்கு வேதனையை தருவதன் காரணத்தினால் அவரை சந்திக்க சென்றால் வாயையும் மூக்கையும் சற்று அமைதியாக பொத்தி விட்டு செல்லுங்கள் என்பதாக இவர் சொல்லும் நேரத்திலே அந்த முஅத்தஸிம் பில்லா இவர் சொன்னதை உண்மையாக நம்பியவராக அரசவைக்கு வருகின்றார். மன்னரை சந்திக்கின்றார். மன்னரை பார்த்து பேசும் நேரத்திலே அதே போன்றே தன்னுடைய வாயையும் மூக்கையும் பொத்தியவராக பேசிக் கொண்டிருக்கின்றார். மன்னர் சற்று நெருங்கி வாருங்கள் என்பதாக சொல்ல அதே தோரணையிலே பக்கத்திலே நெருங்கி வர மன்னர் பார்த்து விடுகின்றார். உண்மையிலேயே நாம் பேசக்கூடிய வார்த்தை இவருக்கு நாற்றத்தை தருகின்றது, எனவேதான் மூக்கையும் வாயையும் மூடிக்கொண்டு வருகின்றார் என்பதாக உறுதி செய்தவராக ஒரு தபாலை எழுதுகின்றார். அந்த தபாலை எழுதி அவர் கொடுக்கும் நேரத்திலே அதை மூடி அந்த தபாலை முழுமையான முறையிலே முத்திரையிட்டு அந்த தபாலை கொடுத்து சொல்கின்றார், இன்ன வருடத்திலே சென்று இந்த தபாலை கொடுங்கள், அவர் உங்களுக்கு சன்மானம் வழங்குவார் என்பதாக சொல்லி அனுப்புகின்றார். அந்த தபாலிலே எழுதப்பட்ட செய்தி, இந்த தபாலை யார் கொண்டு வருகின்றாரோ அந்த மனிதரை கொன்று விடுங்கள், அவருடைய தோலை செய்து விடுங்கள், அவருடைய தோலிலிருந்து சில பகுதிகளை என்னிடத்திலே கொண்டு வாருங்கள் என்பதாக மன்னர் உத்தரவிட்டிருக்கின்றார். இந்த தபாலை கொண்டு வரும் நேரத்திலே அந்த மந்திரி குறுக்கிடுகின்றார், கேட்கின்றார், முஅத்தஸிம் பில்லாவே எங்கே செல்கின்றீர்கள் என்பதாக கேட்க மன்னர் ஒரு பரிசை தருவதற்காக தபாலை தந்திருக்கின்றார். அந்த மன்னருடைய வளமை யாருக்காவது பரிசு வழங்குவாக இருந்தால் தபாலை எழுதி கொடுப்பார், இதை தவிர மற்ற நேரங்களிலே தபால் எழுத மாட்டார். எனவே இந்த தபாலை இந்த மந்திரி நான் பெற்றுக் கொள்கின்றேன் என்பதாக தபாலை கேட்கும் நேரத்திலே நமக்கு சில தினங்களுக்கு முன்பாக விருந்தை கொடுத்தார் அல்லவா, அவர் பரிசையும் வாங்கி செல்லட்டும் என்பதாக பெருந்தன்மையோடு அந்த பெரியவர் மார்க்க மாமேதை அந்த தபாலை கொடுத்து விடுகின்றார். இந்த தபாலை கொண்டு செல்லும் நேரத்திலே யார் அதற்குரிய பொறுப்பாளரோ அவர் பார்க்கின்றார். மந்திரி அவர்களே, மன்னர் உங்களை கொலை செய்ய சொல்லியிருக்கின்றார், உங்களுடைய தோலை சீவ சொல்லியிருக்கின்றார், அந்த தோலிலிருந்து சில பகுதிகளை அவரிடத்திலே கொண்டு வருமாறு சொல்லியிருக்கின்றார், அப்படி என்ன தவறை செய்து விட்டீர்கள் என்பதாக கேட்க அந்த மந்திரி பதறுகின்றார். இந்த தபால் எனக்கு வந்தது கிடையாது, பிறருக்கு வந்ததை நான் அநியாயமாக பிடுங்கிவிட்டேன், அன்பளிப்பு என்பதாக ஏமாந்து வந்துவிட்டேன் என்பதாக சொல்லும் நேரத்திலே மன்னரை சந்தித்து வருகின்றேன் என்பதாக சொல்கின்றார். நீங்கள் சென்றால் என்னுடைய பதவி பறிபோய்விடும், மன்னர் சொல்வதை கேட்பதுதான் என்னுடைய கடமை என்பதாக சொல்லி அவரை தலை சீவி தலையை கொய்து விடுகின்றார். அவருடைய தோலை சீவி மன்னரிடத்திலே கொடுத்து விடுகின்றார். சில தினங்கள் கழிந்ததற்கு பின்பாக முஅத்தஸிம் பில்லா யாருடைய தலையை கொய்துமாறு மன்னர் சொன்னாரோ அந்த மனிதர் ஹயாத்தோடு வருகின்றார். அப்போது மன்னர் நடந்த நிகழ்வை அவரிடத்திலே கேட்கும் சமயத்திலே இப்படியெல்லாம் சொல்கின்றார். மந்திரி உணவை தந்தார், உணவை சாப்பிட்டேன். மன்னரை சந்திக்கும் நேரத்திலே வாயையும் மூக்கையும் மூடிக்கொண்டு செல்லுங்கள் என்பதாக சொன்னார். நாற்றம் அடிக்கும் என்ற காரணத்தினால் உங்களிடத்திலே அவ்வாறு அமர்ந்தேனே தவிர நீங்கள் பேசுவது நாற்றம் அடிக்கவில்லை என்பதாக அந்த முஅத்தஸிம் பில்லா சொல்லும் நேரத்திலே அந்த மன்னர் சொல்கின்றார், உலகத்திலே யார் இந்த பொறாமையோடு வாழ்ந்தார்களோ அந்த பொறாமைக்குரிய கூலியை அந்த மந்திரி பெற்றுவிட்டான் என்பதாக சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். எனவே வரலாற்றிலே நடந்த நிகழ்வை வைத்து வாழும் சமயங்களிலே பிறர் மீது பொறாமைப்படக்கூடிய அந்த எண்ணங்களை விட்டும் நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். காரணம், பொறாமை என்பது யூதர்களுக்கே உரித்தான மிகப்பெரிய கேடுகெட்ட குணமாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். மூமின்களாகிய நம்மிடத்திலே இந்த குணம் வரக்கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித்தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். பொறாமைக்காரருடைய பொறாமை எண்ணங்களை விட்டும் சிந்தனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் எந்தெந்த நியமத்துகளை நமக்கு உயர்வாக தந்திருக்கின்றானோ அந்த நியமத்துகளுக்கு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை வாழ வைத்தருவானாக. அதன் காரணத்தினால் அல்லாஹ் தந்த நியமத்துகளை நிரந்தரமாக பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.